ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Astro Life TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார். கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. மகா பெரியவாளுடைய அன்னைக்கு ஆராதனைகள் நடக்கும். 9ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் சுக்லபட்சத்துலையும் கிருஷ்ணபட்சத்துலையும் மாதத்துக்கு 2 தரம் வரும். சில பேர்லாம் வேண்டிப்பா அந்த மாதிரி என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துன்னா நிறைவேறத்துக்காக நான் ஒரு 24 பிரதோஷம் இல்லைன்னா 48 பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா. அவள்லாம் சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் பொதுவாக பண்ணுறது. பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும், குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும், மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும், திருமணம் ஆகாத தம்பதிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கும், திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும், திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ கால விரதம் இருக்கா. பொதுவாகவே பார்த்தோம்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலில் மிகவும் ஏற்றமான விசேஷம். அதற்கு பிறகு 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு. சனி பகவானை கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம்.
11ஆம் தேதி அமாவாசை தினம். அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது. அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா, தாய் தந்தையர் இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை. 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள், தேவையற்ற விஷயங்கள், அகங்காரம், மமகாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் 1ஆம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அது ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு PDF போட்டு டைம் கரெக்ஷன்ஸ், டேட் கரெக்ஷன், இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இன்றைய கோல்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமம்ன்றது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஏற்கனவே சொன்ன எளிய பரிகாரம். அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போது இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். மிதுனம், மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் இந்த வாரம் சமசப்தமத்தில் வந்துடுறார். பெரிய ஏற்றமான காலம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரிய பகவானும் சமசப்தமத்தில் புதனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இதில் ஐடி துறையில் இருக்கிறவா, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் பாடக்கூடியவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். இவ்வளோ நாளாக பெரிய பிரச்சனைகள் இருந்திருந்தவா அஷ்டமத்து சனினால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு 11ஆம் இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் அங்கே ராகு இருக்கிறது. அதனால் வெளிநாடு சம்பந்தமாக புதிய தொழில் ஏற்படும். திடீர் முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. பண வரப்புக்கு பஞ்சம் இருக்காது. எதை எடுத்தாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். அதாவது 8/1/2024 9/1/2024 சாயந்தரம் ஒரு 7:45 மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார் சுக்கிரனோட சேர்ந்து. இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடனின் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். 4 கிரகங்கள் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 4 கிரகங்களும் இருக்கா. இந்த காலகட்டம் பார்த்தோம்னா 9ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதை தவிர குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தோடு நல்ல நண்பர்களுடைய கூட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போகிறதுனால பேச்சில் சற்று கவனமாக பேசுறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து என்னைக்குன்னா 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணியிலிருந்து 14ஆம் தேதி ஒரு 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இதனால் புதுசாக யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. புனர்ப்பு யோகம் அமைந்தாலும் சந்திர பகவான் 9ஆம் இடத்துல போகும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். உங்களுடைய குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் தனக்காரகனே 9ஆம் இடத்துல வர்றதுனால தந்தையின் மூலியமாக செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு, திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா மொத்தமாக நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. அதை தவிர வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வாங்க. சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய சுகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். சித்தர் பீடம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் அவர் சொல்லுவாள். அதை தவிர ராம் சுரத்குமார் அவளை சொல்லுவாள். அதை தவிர இங்கே அரபிந்தோ ஆசிரமம் இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றி உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது.